ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியா மதீனால இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதின் நபவியில riyazul jannah, அதாவது ரவுத்தான்னு சொல்லுவாங்க, சொர்க்கத்தின் பூங்கா அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த பகுதிக்கு பெண்களுக்கு எல்லாருக்குமே நுஸ்காப்ல கண்டிப்பான முறையில் அப்பாயின்மெண்ட் தேவை. ஆனால் ஆண்களுக்கு எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் தேவையில்லை. நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணி நம்மளுக்கு கிடைச்ச டைமுக்கு ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து இங்கே நிற்கணும். அதாவது கேட் நம்பர் 37, அதாவது பள்ளியுடைய கேட் நம்பர், எக்ஸிட் கேட் கிடையாது. பள்ளிக்கு மஸ்ஜிதுக்குள்ளே போகக்கூடிய என்ட்ரன்ஸ் கேட்டு கேட் நம்பர் 37 தான் வந்து நம்மளை உள்ள விடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு குரூப்பா இருப்பாங்க. நம்ம கியூல நின்று உள்ள போற மாதிரி இருக்கும். இங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே வெறும் 10 நிமிஷம் மட்டும்தான் அனுமதி. நம்ம அதுல தான் தொழுது முடிச்சுட்டு நம்மளுடைய துவாக்களை கேட்டுட்டு வர்றோம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு. இப்போ இங்கே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கு. அவர்களுடைய சேர்ந்து அவர்களுடைய தோழர்களான உமர் ரலியல்லாஹு அவர்களும் அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய அடக்கஸ்தலமும் இங்கே தான் வந்து இருக்கு. இது வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பகுதி, ரைட் சைட்ல தான் வந்து மிம்மர் இருக்கு. இந்த மிம்மர் மேல ஏறி நின்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஜிம்மா உரையும் மற்ற உரைகளையுமே வந்து நிகழ்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய வீட்டிற்கும் எனது மிம்பாருக்கும் இடையிலான ஒரு பகுதி சொர்க்கத்தின் பூஞ்சோலைகளின் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தை குறிப்பா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கதான் நபி அவர்கள் தொழுகை நடத்திய இடமும் கூட. பூமியில் இருக்கக்கூடிய சொர்க்கம் அப்படின்னா அது இந்த riyazul jannah. காரணம், கியாமத் நாள் அன்னைக்கு பூமியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பகுதி மட்டும் நேரடியாக சொர்க்கத்திற்கு எடுத்து செல்லப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர் பின் கத்தாப், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபுபக்கர் சித்திக். இன்ஷா அல்லாஹ் நேரில் சென்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை இறைவன் அனைவருக்கும் தருவானாக. இந்த வீடியோவை உம்ரா வர போற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும், நீங்க யாரு கூட உம்ரா போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.